Seemati stores dot com. இனி எல்லாமே ஈஸி தான்.
சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை நிலைய செயலகத்தில் நாளை காலை ஒன்பது பதினைந்து மணியளவில் கட்சியின் கொடி அறிமுகம் செய்யப்படும் என்று தவெக கட்சித் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாளை முதல் நாடெங்கும் நமது கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும், வெற்றி நிச்சயம் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை லீலா பேலஸ் ஹோட்டலில் இன்று தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் ஒன்பது லட்சத்து எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ நாட்டில் குரங்கம்மை தொற்று நோய் வேகமாக பரவி வருகிறது. இதையொட்டி பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை பன்னாட்டு விமான நிலையத்தில் குரங்கு வைரஸ் தடுப்பு நடவடிக்கை எடுக்கும் வகையில் பரிசோதனை தொடங்கப்பட்டுள்ளது. இதனை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இந்நிலையில் திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட பனிரண்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியில் பதிமூன்று வயது மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் தொடர்பாக ஆய்வு செய்ய ஐ ஏ எஸ் அதிகாரி ஜெயஸ்ரீ முரளிதரன் தலைமையிலான குழு விரைகிறது. அதன்படி இன்று இரவு கிருஷ்ணகிரிக்கு அந்த குழு செல்கிறது. அந்த குழு நாளை மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை நடத்துகிறது. உக்ரைன் இதுவரை இல்லாத வகையில் இன்று காலை ரஷ்யாவின் மாஸ்கோ நகரை நோக்கி தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறைந்தபட்சம் பதினோரு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதில் பதினோரு ட்ரோன்கள் மாஸ்கோ பிராந்தியத்திற்குள் நுழைந்தபோது அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த மூன்று விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களை ஆஸ்திரேலியாவை சேர்ந்த முன்னாள் விக்கெட் கீப்பர் ஆடம் கில்கிறிஸ்ட் வெளியிட்டுள்ளார். அதில் தோனி இடம்பெற்றுள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தோனி கிரிக்கெட்டின் சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆவார். தோனிக்கு முன்பு ரோட்னி மார்ஷ் தான் சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஆவார். இந்த வரிசையில் இலங்கையை சேர்ந்த சங்ககாரா மூன்றாவதாக இருக்கிறார் என்றார்.